இந்த வெள்ளரிக்காயை பத்தி உலகம் முழுக்க ஆய்ந்து கொண்டிருக்கிறாங்க. நம்ம அதை சீன்றது கிடையாது. உலகம் முழுக்க ஆராய்ந்து வெள்ளரியின் விதை வந்து ஆண்களின் புராஸ்டேட் கிளாண்டினுடைய கேன்சரை பிரிவென்ட் பண்ணும்னு சொல்லியிருக்கான். நம்மளாம் நினைச்சோம் அது சாப்பிட்டா கொஞ்சம் குளிர்ச்சி, அவ்வளவுதான் தெரியும். அது சிறுநீரக தொற்று நோய் வராது. ஆண்களுக்கான புராஸ்டேட் கிளாண்ட் வீக்கம்ங்கிறது இயல்பா ஐம்பத்தைந்து அறுபது வயதுல வர்றது. அப்படியான வீக்கம் புற்றுநோயாக மாறாமல் இருப்பதற்கு இரண்டு மருந்துகள் தான் பெரிய அளவில் ஆய்வு பண்ணிருக்கு. ஒன்னு வெள்ளரி, இன்னொன்னு வெள்ளை பூசணிக்காய். ஆனா நம்ம வெள்ளரிக்காயை வந்து இப்போ யோசிக்கிறதே இல்லை. அதை வந்து ஒரு பெரிய கொண்டாடக்கூடிய பழமாக நாம் பார்க்கல.